டாக்டரோட பேச்ச கேட்டு ஹரிதா ஆச்சரியப்பட்டா. நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. டாக்டர், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எங்க அக்காவை எப்படியாவது காப்பாத்துங்க. பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. எப்படியாவது பணத்தை நான் லோன் பண்ணி கொடுத்துட்றேன். ஹரிதா, உனக்கு நான் சொல்றது புரியுதா இல்லையா? நான் உன்னை புரிஞ்சுக்கிறேன். நீ என்ன மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நம்ம என்னதான் பண்ணாலும் உங்க அக்காவை பொழைக்க வைக்கவே முடியாது. ரோஹிணி பொழைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருந்தா கூட டாக்டர் எப்படியாவது பண்ணி அவளை பொழைக்க வைக்குவாங்க. ஆனா உங்க அக்காவோட உயிர் விஷயத்துல மட்டும் ஒரு பர்சன்ட கூட டாக்டர் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஹரிதா கவலைப்பட்டுக்கிட்டு கண்ணீரை விட்டா. ஹரிதா, நிதானமா பிரச்சனைய புரிஞ்சிக்க கொஞ்சம் ட்ரை பண்ணு. உங்க அக்கா இருக்கிற வரைக்கும் அவளை ரொம்ப நல்லா பாத்துக்கோ. அவ என்ன கேக்குறாளோ அதையே செஞ்சு கொடு, வாங்கிட்டு வந்து கொடு. உங்க அக்கா சாவுற வரைக்கும் அவளை சிரிக்கவே, அப்பதான் உங்க அக்கா சிரிச்சுக்கிட்டே கண்ணு மூடுவா அப்படின்னு டாக்டர் ஹரிதா கிட்ட சொன்னாங்க. ஹரிதா அந்த விஷயத்த கேட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. இப்படி ஹரிதா அழுந்துகிட்டு இருக்கும்போது டாக்டர் அவளை சமாதானம் கூட படுத்தாம அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டாங்க. அதே ஹாஸ்பிட்டல்ல சந்திரிகா அவளோட மாமாவோட போட்டோவை கையில புடிச்சுக்கிட்டு மாமாவை நினைச்சு அழுந்துகிட்டு இருந்தா. மாமா, ஒரு தடவை வருவீங்களா? நான் சாகிறதுக்கு முன்னாடி உங்களை பார்க்கணும். உங்களை பார்த்து தான் நான் கண்ணை மூடணும். அப்பதான் நீங்க எப்பவுமே என் கண்ணுக்குள்ளேயே இருப்பீங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். எப்படி மாமா உங்களை நான் பாக்குறது? நீங்க ஆர்மில இருக்கீங்க, நான் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு இருக்கேன். என் உயிர் போனதுக்கு அப்புறம் ஆச்சு வருவீங்களா அப்படின்னு அக்கா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கும்போது தங்கச்சி அவ பேசுறத கேட்டா. அக்காவுக்கு மாமான ரொம்ப பிடிக்கும். அவர் மேல உயிரையே வச்சிருக்கா. அதனால தானே வீட்ல மாமாவோட போட்டோவும் அவளோட போட்டோ போட்டு பசங்க போட்டோ இருக்கிற மாதிரி செட் பண்ணி ஃப்ரேம் பண்ணி அவ ரூம்லயே மாட்டி வச்சிருக்கா. ஆனா நான் என்ன பண்றது? நான் இருக்கிறது இங்க, மாமா இருக்கிறது ஆர்மில. எப்படி அக்கா கிட்ட கூட்டிட்டு வர்றது? எப்படி அக்காவை மாமா கூட சேர்த்து வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அது காஷ்மீர். அங்க ஆர்மில சண்டை நடந்துகிட்டு இருந்தது. விழுந்துகிட்டு இருக்கிற பனிக்கு அங்க துப்பாக்கி சத்தம் தான் கேட்டுக்கிட்டு இருந்தது. ரெண்டு நாட்டுக்கு நடுவுல போர் நடந்துகிட்டு இருந்தது. அந்த பக்கத்துல இருந்து வேகமா வந்த புல்லட்டு அரவிந்தோட கால்லயே பட்டது. இந்த பக்கம் சந்திரிகா கையில இருக்கிற அவளோட மாமா போட்டோ அவளுக்கு தெரியாமையே கீழே விழுந்து உடஞ்சு போச்சு. இப்படி அவளோட மாமா போட்டோ கீழே விழுந்து உடஞ்சு போன உடனே சந்திரிகாவுக்கு அவளோட மாமாவுக்கு ஏதோ ஆபத்து வந்துருச்சுன்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது இருந்தா என் மாமாவை காப்பாத்துங்க அப்படின்னு சத்தம் போட்டு கத்துன உடனே ஹரிதா வந்தா. சந்திரிகா விஷயத்த சொன்னா. அக்கா, நீ கவலைப்படாத, நான் போய் மாமாவை கூட்டிட்டு வரேன். நீ கவலைப்படாம பத்திரமா இருக்கா, நான் போயிட்டு வரேன்.
அப்படின்னு ஹரிதா கிளம்பி போன உடனே சந்திரிகா அவளோட மாமாவோட நினைப்பிலேயே இருந்தா. உள்ளுக்குள்ள கேன்சர் என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு மாமா. டாக்டர் எப்போ என்னன்னு எனக்கு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. சீக்கிரமா வாங்க மாமா, உயிர் இருக்கும்போதே கண்ணால உங்களை பாத்துக்கிறேன். உங்க மூஞ்சி தான் என் கண் முன்னாடியே வந்துகிட்டு இருக்கு. உங்களை என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறேன். நீங்க என் ஞாபகத்துக்கு வரும்போது உங்க மூஞ்சியே நினைச்சுக்கிறேன். ஹரிதா அதுக்கப்புறம் கிளம்பி விமானத்துல காஷ்மீர் போனா. மாமா கிட்ட அக்காவை பத்தி எடுத்து சொல்லி மாமாவை எப்படியாவது இங்க கூட்டிட்டு வந்துடணும். மாமாவை பார்த்து அக்கா நிம்மதியா கண்ணை மூடுவா. விமானம் நிதானமா மேகங்களை தாண்டி போய்கிட்டு இருக்கும்போது காஷ்மீர்ல இந்த மாதிரி போர் நடந்துகிட்டு இருக்கும்போது அஞ்சலி அங்க வந்திருந்ததை பார்த்து அரவிந்த் அவளை காப்பாத்துறதுக்காக கால்ல அடிபட்டாலும் பரவாயில்லன்னு அவகிட்ட வந்து அவளை காப்பாத்த வந்தான். அங்க நின்னுகிட்டு இருக்கும்போது 3 புல்லெட் அவங்கள நோக்கி வந்தது. அவங்க அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அரவிந்த் அவளை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து உருண்டு கீழே விழுந்துட்டாங்க. அஞ்சலி அரவிந்த பாத்துக்கிட்டு இருந்தா. ஹரிதா போர் நடந்துகிட்டு இருக்கிற இடத்துக்கு வந்தா. மேஜர் ரவிகாந்த் கிட்ட வந்து அவ வந்த விஷயத்த பத்தி சொன்னா. அப்போ மேஜர் கோவமா, ஹரிதா, இங்கித்த நிலைமை உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. நீங்களும் அந்த பக்கம் போய் அவரை பார்க்க முடியாது, அரவிந்தும் இந்த பக்கம் வர முடியாது. என் அக்கா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா. இங்க கூட எத்தனையோ ஜனங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அரவிந்தும் அஞ்சலியும் உருண்டுகிட்டு வந்து ஒரு பக்கம் நின்னாங்க. அப்போ நேரா வந்த ஒரு புல்லட் அரவிந்தோட நெஞ்சிலேயே பாஞ்சது. இப்படி அரவிந்த் நெஞ்சுக்கு புல்லட் பட்டத மேஜர் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஓ ஷிட், அரவிந்தோட நெஞ்சுக்கு புல்லட் பாஞ்சிருக்கு, சீக்கிரமா ஆபரேஷன் பண்ணணும். ஆனா அரவிந்த் இருக்கிற இடத்துக்கு போனோம்னா கொஞ்சம் நேரமாகும். இப்ப என்ன பண்றது? ஹரிதா அந்த வார்த்தையை கேட்டவுடனே ரொம்பவே கவலைப்பட்டா. அரவிந்துக்கு புல்லட் பாஞ்சதுனால அவன் காத்துல பறந்து வந்து விழுந்தான். அரவிந்த் கீழே விழுந்தது பார்த்து அஞ்சலி சத்தம் போட்டு கத்துனா. அரவிந்த் சத்தத்தை கேட்டு அஞ்சலிய பார்த்தான். ஆனா அவன் கையில இருந்த வாக்கி டாக்கி மட்டும் அவனுக்கு கிடைக்கவே இல்ல. டெலிஸ்கோப்பில தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்த மேஜர், ஓ ஷிட், அந்த பொண்ணு பக்கத்துல இருந்து கத்திக்கிட்டு இருக்கா. ஆனா அரவிந்த் பக்கத்துல இருக்கிற வாக்கி டாக்கிய பாக்கல. வாக்கி டாக்கிய அரவிந்த் எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும். எடுத்துக்கம்மா, வாக்கி டாக்கிய எடுத்துக்கோ. உன்னை காப்பாத்த வந்த அரவிந்த் இப்போ ஆபத்துல சிக்கிக்கிட்டு இருக்கான். உடனடியா அரவிந்த நம்ம காப்பாத்தியே ஆகணும். சார், என்ன சொல்றீங்க? அரவிந்த் மாமாவுக்கு புல்லட் பட்டிருக்கா? எங்க டென்ஷன் எங்களுக்கு, ஏமா கத்துற அப்படின்னு மேஜர் திட்டுனாரு. சாவர நிலைமையில இருக்கிற சந்திரிகாவை பாக்குறதுக்காக அவளோட ஃப்ரெண்டான காவ்யா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா. கண்ணை மூடி படுத்திருக்கிற சந்திரிகாவை பார்த்து தோள் மேல கைய வச்சா. அவ தொட்ட உடனே சந்திரிகா கண்ணு திறந்து பார்த்தா. கண்ணீரை விட்டுக்கிட்டு இருக்கிற சந்திரிகாவை பார்த்து காவ்யா கண்ணை தொடச்சு விட்டா.
கண்ணுல இருந்து வந்துகிட்டு இருக்கிற கஷ்டத்தை வெளியே விட்டுறி. ஏண்டி என் கண்ணை துடைக்கிற? என்னோட கஷ்டம் கூட வெளியே வரட்டும்டி. காவ்யா, அஞ்சலி என் மாமாவை பாக்குறதுக்காக போனாளா? என் மாமாவை பார்த்தாளா? என் மாமா எப்படி இருக்காரு? என் மாமா வரேன்னு சொன்னாரா? என்னை எப்ப பார்க்க வருவாரு? சந்திரிகா, அஞ்சலி அவங்க அப்பாவுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அவ காஷ்மீருக்கு போயிருக்கா. இப்ப அங்க சண்டை நடந்துகிட்டு இருக்கு. மாமா எப்படி இருக்காங்க காவ்யா? நான் தான் அஞ்சலி அனுப்பி வச்சேன்னு மாமாவுக்கு விஷயம் தெரியுமா? சந்திரிகா எப்படி இருக்கான்னு மாமா கேட்டிருப்பாரா? கண்டிப்பா கேட்டிருப்பாரு. என் மாமாவுக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும். சந்திரிகா, என்ன கொஞ்சம் பேச விடுறி. இந்த நேரத்துல இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லக்கூடாது. ஆனா நீ உன் மாமா மேல அஞ்சலி மேல ரொம்ப பாசத்தை வச்சிருக்க. அது ரொம்ப அதிகமாயிடுச்சு. அப்படி சொன்ன உடனே சந்திரிகா அழுந்துகிட்டு இருந்தா. காஷ்மீர்ல கார்கில் போர் நடந்துகிட்டு இருக்கு. அஞ்சலி உங்க மாமாவை பாக்குறதுக்கு போனால அங்க சண்டை நடந்துகிட்டு இருக்கிறதுனால அஞ்சலி உங்க மாமாவை பார்க்கவே இல்லையா. ஐயோ கடவுளே, எங்க மாமாவுக்கு எந்த கஷ்டமும் வராத மாதிரி நீங்க தான்ப்பா காப்பாத்தணும். ஆமா, ஹரிதா எங்கடி? காணவே இல்ல. ஹரிதா மாமாவை பார்க்க போயிருக்கா. அந்த வார்த்தையை கேட்டு காவ்யா கோவமா, என்னடி உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? எதுக்காகடி ஹரிதாவை அங்கேக்கு அனுப்பி வச்சிருக்க? அங்க ஏற்கனவே பிரச்சனை வேற நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் பனி கொட்டிக்கிட்டே இருந்தது. அரவிந்தோட காலுக்கு விழுந்த குண்டோட அவனோட நெஞ்சில விழுந்த குண்டுதான் அவனுக்கு ரொம்ப வலி எடுத்தது. அவனோட கண்கள் வலியால மூடிக்கிட்டு இருந்தது. அந்த கண்ணு அவங்கிட்ட இருந்து தூரம் போகிறதுக்காக கண் மூடுறதுக்காக அவசரப்பட்டுக்கிட்டு இருந்தது. அவனுக்கு ஓய்வு வேணும் அப்படின்னு அவனோட காலுங்க கேட்டுக்கிட்டு இருந்தது. நைட்டு பகலுன்னு பார்க்காம இந்த நாட்டுக்காக நான் போராடி இருக்கேன். இதுக்கப்புறம் என்னால முடியவே முடியாது, தயவு செஞ்சு எனக்கு ஓய்வு கொடுன்னு அவனோட மூளை கேட்டுக்கிட்டு இருந்தது. அரவிந்த் நிதானமா கண்ணை மூடுனா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு அடுத்த கதையில பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். ஹரிதா அக்ஷயா கல்யாணம் பண்ணிக்கிட்டு சிட்டில வாழ்க்கை நடத்துறதுக்காக வந்தா. அந்த வீட்ல எங்க இருக்கிற வேலைக்காரியான சரிதாவை பார்த்து ஷாக் ஆனா. சந்தேக பேயான ஹரிதா இப்படி யோசிச்சா, அவளோட புருஷன் வேலைக்காரி கூட சேர்ந்து அவளை கட்டி போட்டு அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசுற மாதிரி கனவு கண்டா. இல்ல இல்ல, இப்படி நடக்க நான் விடவே மாட்டேன். அக்ஷய் என்னோட புருஷன், அவனுக்கு தேவையானதை நான் தான் செஞ்சு கொடுப்பேன். இப்படி ஹரிதா சத்தம் போட்டு கத்துன உடனே அவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகி, ஹரிதா என்னாச்சு, எதுக்காக இப்படி கத்துற? ஆமாம்மா சொல்லுங்கம்மா, எதுக்காகம்மா அப்படி கத்துனீங்க? அக்ஷய் ஐயா உங்க புருஷன்தான், யாராவது இல்லைன்னு சொன்னாங்களா? யாரும்மா அது அப்படி சொன்னவங்க? என்கிட்ட சொல்லுங்க. அது என்ன ஏதுன்னு நான் பாத்துக்கிறேன். ஆமா, நீ இந்த வீட்ல எத்தனை வருஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? நாளையில இருந்து இங்க வேலைக்கு வராதப்போ. அந்த வார்த்தையை கேட்டு சரிதா, ஏம்மா எதுக்காகம்மா இந்த வேலைக்கு வராதேன்னு சொல்றீங்க? ஐயோ, ஆமா ஹரிதா, எதுக்காக சரிதாவை வேலைக்கு வர வேண்டான்னு சொல்ற? எனக்கு எதுவுமே புரியல. இதுல புரிஞ்சுக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? நம்ம இருக்கிறதே ரெண்டு பேரு தான், நம்மளுக்கு எதுக்காகங்க வேலைக்காரி? உங்களை நானே பாத்துக்க மாட்டேனா? அதுக்குதான் சரிதாவை வேற வீடு வேலைக்கு பாத்துக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி இல்ல ஹரிதா. சரிதா, நீ கொஞ்ச நேரம் வெளியேறு, உனக்கு ஏதாவது காசு கொடுக்க வேண்டியதா இருக்கான்னு பாக்குற. சரிங்க அம்மா, நான் வெளியே போய் நிக்கிறேன் அப்படின்னு சரிதா வெளியே வந்து நின்ன உடனே ஹரிதா அவளோட புருஷங்கிட்ட, இவ்ளோ அழகா இருக்கிற பொண்ணை யாராவது வேலைக்கு வச்சுக்குவாங்களா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவன் ஷாக் ஆனா. இது என்ன கேள்வி ஹரிதா, வயசானவங்கள மட்டும் தான் வேலைக்கு எடுக்கணுமா என்ன? சரிதா மாதிரி யங்கா அழகா இருக்க கூடாதா? நான் இருக்கிற இடத்துல இருக்க கூடாதுங்க. உங்க முன்னாடி நான் தாங்க அழகா இருக்கணும். என் புருஷனுக்கு தேவையான எல்லா வேலையும் நான் தான் செஞ்சு கொடுக்கணும். என் கையால துணி துவச்சு கொடுக்கணும், சமைச்சு கொடுக்கணும், எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். உன் புருஷன் வேலைய நீ செஞ்சுக்கோ. ஒரு வாரத்துக்கு அப்புறம் எங்க அப்பா அம்மா வருவாங்க, அவங்க வேலைய மட்டும் அவ பாத்துக்கிட்டோம். அப்போ ஷாக் ஆகி ஹரிதா அவ புருஷங்கிட்ட, என்னது ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்க அப்பா அம்மா இங்க வருவாங்களா? எதுக்கு? நீ சொல்றது நல்லாதான் இருக்கு ஹரிதா. எங்க அப்பா அம்மா ஒரே புள்ளையான என்கிட்ட வராம எங்க போவாங்க? நான் ஒரே பையன், என் கூட இருந்து உன்னையும் என்னையும் பாத்துக்கணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்காதா என்ன? ஆ சரிங்க, வரட்டும், அவங்களையும் நானே பாத்துக்கிறேன். சரிதாவ கூட கூட வச்சுக்க ஹரிதா அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா கோவமா, வச்சுக்கோ அப்படின்னா எப்படிங்க வச்சுக்கிறது? வேண்டான்னு சொல்றேன்ல. எதுக்குங்க சரிதாவை பத்தி இவ்ளோ யோசிக்கிறீங்க? யோசனையும் இல்ல மண்ணாங்கட்டியும் இல்ல. உனக்கு உதவியா இருக்கட்டும்னு நான் பார்த்தா நீ என் மேலேயே சந்தேகப்படுறியா? அப்படி சொல்லி கோமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இந்த பக்கம் மண்ணு வீட்டுல கருப்பா இருக்கிற அக்காவான சந்திரிகா கவலையோட திண்ணையில உக்காந்துகிட்டு இருந்தா. அப்ப அங்க மாங்காவை எடுத்துக்கிட்டு கமலா வந்தா. ஏண்டி சந்திரிகா, இன்னும் ரெடி ஆகலையா நீ? இன்னைக்கு நான் வரமாட்டேன்டி, நீ போயிட்டு வா. ஏண்டி ஏதோ பறி கொடுத்த மாதிரி உக்காந்துருக்க? உன் தங்கச்சிய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியே, அவதான் சந்தோஷமா இருக்குவா இல்லடி? அவ ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்கா. நீ தான் சும்மா அவளை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க. என்னோட யோசனை என்னோட தங்கச்சியோட சந்தேகம் பத்தி தான். உன் தங்கச்சி புருஷங்கிட்ட உன் தங்கச்சிக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லியிருக்கியேடி. அக்ஷய் பேச்சு கேட்டு என் தங்கச்சி அவன் கூட சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். ஆனா சந்தேகப்பட்டு எங்க அவ வாழ்க்கையை கெடுத்துக்குவாளோன்னு ரொம்ப பயமா இருக்கு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது சந்திரிகா, நாள் போக போக உன் தங்கச்சியும் சரியாயிடுவா. அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமையா இருப்பாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் கமலா சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் மாங்காய் விக்கிறதுக்காக போனாங்க.
ஹரிதா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தா. சரிதா அங்கேயே கவலையோட நின்னுக்கிட்டு இருந்தா. சரிதா கிட்ட காசை கொடுத்தா. சரிதா, உனக்கு எவ்வளவு சம்பளம்? அம்மா, எனக்கு 10,000 ரூபாய் கொடுப்பாங்க. இந்த மாசத்துல இருந்து 11 குடுக்கறேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள நீங்க கெடுத்துட்டீங்க. நீங்க வருவீங்கன்னு 11,000 குடுக்கறேன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க வந்தீங்க, என்ன வேலையில இருந்தே தூக்கிட்டீங்க. என்னோட சீட்டு கட்டுற கனவே போயிடுச்சு. என்னோட 1,00,000 ரூபாய் கனவை உடைச்சிட்டீங்க. அதுக்குள்ள இருக்கிறது கூட 1,00,000 தான். அப்படியாம்மா? நீங்க தேவதை, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணுமா. சரிதா, அந்த பக்கம் இந்த பக்கம்னு எவ்வளவுதான் வேலை செய்வ? இதுல 1,00,000 ரூபா இருக்குல்ல, இதுல ஏதாவது ஃபுட் பிசினஸ பண்ணு, சந்தோஷமா வாழ்க்கைய நடத்து. சரிங்கம்மா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சரிதா அங்கிருந்து கிளம்பிட்டா. வீட்ல வேலை செய்யற பொண்ணு இவ்வளவு அழகா இருந்தா அதுக்கப்புறம் எங்க கண்ணுக்கு மிளகாவை தான் தேய்ச்சிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ஹரிதா கிச்சனுக்கு போய் ஆகாஷுக்கு தேவையான எல்லா சமையலையும் செஞ்சு கொடுத்து புருஷனை சந்தோஷப்படுத்தினா. சந்திரிகா பகல் முழுக்க கஷ்டப்பட்டு மாங்காய் வியாபாரம் செஞ்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தங்கச்சி கூட போன்ல பேசிட்டு நல்லபடியா சாப்பிட்டு எல்லா கஷ்டங்களையும் மறந்து நிம்மதியா படுத்து தூங்குனா. 2 நாளுக்கு அப்புறம் அக்ஷயோட அப்பா அம்மாவான காமேஸ்வரி அவங்க அப்பா ரங்காராவ் 2 பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அன்னையிலிருந்து ஹரிதாவுக்கு வீட்டுல வேலை குறையவே இல்லை. துணி துவைக்கிறது, சமைக்கிறது, மாமனாருக்கு பிடிச்சத சமைச்சு கொடுக்கறது, மாமியாருக்கு காலமுக்கிறது அப்படின்னு அவ வேலை செஞ்சு செஞ்சு அலசி போயிட்டா. இப்படி அவளுக்கு ரெஸ்டே இருக்கல. ஒரு நாள் வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப டயர்டாயி வந்து படுத்திருக்கும் போது, என்ன ஹரிதா, இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கு. நான் இப்படி சொல்றேன்னு என்ன தப்பா நினைக்காதீங்க. என் கஷ்டத்தை நீங்க தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எங்க அப்பா அம்மாவை மட்டும் இந்த வீட்டை விட்டு அனுப்புன்னு மட்டும் சொல்லாத, அதை நான் செய்யவே மாட்டேன். அந்த வார்த்தை கேட்டு ஹரிதா மௌனமாவே இருந்தா. எங்க அப்பா அம்மா சாவர வரைக்கும் என் கூட தான் இருப்பாங்க. அனாத ஆசிரமத்துல ஓல்டேஜ்லலாம் அவங்கள கொண்டு போய் என்னால விட முடியாது. அதுக்கு தானே உனக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு வேலைக்காரங்களை வச்சுக்கோன்னு சொன்னேன். ஆனா நீ செய்யல. நீ எங்களுக்கு பிடிச்ச சமையல் செஞ்சு கொடுத்தாவே போதும். எங்க வேலைக்காரிய வச்சே ஆகணுமா? அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். எங்க அப்பா அம்மாவை பாத்துக்கிட்டு அவங்க துணியெல்லாம் துவச்சு கொடுக்க முடிஞ்சா நீயே பாத்துக்கோ. யாரு வேண்டான்னு சொன்னா? உனக்கு வேலைக்கு ஒரு ஆள் கண்டிப்பா தேவைதான். கொஞ்சம் யங்கா இருக்கிறவங்க அப்படின்னா சீக்கிரமா வேலைய செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா யோசிக்க ஆரம்பிச்சா. நான் எங்க அப்பா அம்மாவை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அக்ஷய் ரூமை விட்டு வெளியே கிளம்புனா. ஹரிதா மட்டும் படுத்துக்கிட்டு வேலைக்காரங்களை வேலைக்கு வைக்கலாமா வேண்டாவான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. யங்கா இருக்கிறவங்கள வீட்டுல வேலைக்கு வச்சா எனக்கு தான் கஷ்டம். வயசானவங்கள வச்சுக்கிட்டா கூட அப்புறம் அவங்க வேலைய அவங்களால செய்ய முடியலன்னா நான் தான் செய்யணும். அது கூட எனக்கு கஷ்டம்தான். என்ன பண்றது? ஒவ்வொரு தடவை வயசான வேலைக்காரங்களுக்கு வேலை செய்ய முடியலன்னா அவங்க கூட சேர்ந்து ஒத்தாசைக்கு நானும் வேலை செய்யணும்.
இப்ப நான் என்னதான் பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அக்காவான சந்திரிகா தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணா. அவளோட போனை பார்த்த உடனே தங்கச்சி சந்தோஷப்பட்டு யோசிக்க ஆரம்பிச்சா. அவளோட மூஞ்சி சந்தோஷத்துல இருந்தது. அழகா இருக்கிறவங்கள வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு எங்க அக்காவையே வேலைக்கு வச்சுக்கலாம். எங்க அக்கா கருப்பா இருக்கிறதுனால யாருமே எங்க அக்கா கிட்ட பேச்ச கொடுக்கவே மாட்டாங்க. எங்க அக்கா கூட சுறுசுறுப்பா வேலை செய்வா. யாரையோ ஒருத்தர் வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு எங்க அக்காவையே வேலைக்கு வச்சுக்கிட்டா எனக்கும் பிரச்சனை இல்ல. கொஞ்ச நேரம் அக்கா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் அக்காவை ஊருக்கு வர சொன்னா. அந்த வார்த்தையை கேட்டு சந்திரிகா ரொம்ப சந்தோஷப்பட்டா. இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் என் தங்கச்சி என்ன கூப்பிடுறா, இதுக்கப்புறம் என் தங்கச்சி கூடயே போய் இருந்துகிட்டு அவளை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். என் தங்கச்சி கூடயே இருக்கிறதுக்கு எனக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு யோசிச்சு மறுநாள் சந்திரிகா தங்கச்சி வீட்டுக்கு போனா. அக்ஷய் வீட்டுக்கு வந்த சந்திரிகா கிட்ட நல்ல விதமா பேசினா. சந்திரிகா கூட அவங்கிட்ட நல்ல விதமா பேசினா. அதுக்கப்புறம் ஹரிதா அத்தை மாமாவை அறிமுகப்படுத்த கூட்டிட்டு போனா. ஹரிதா மாமியார பார்த்த உடனே கால்ல விழுந்து வணக்கம் சொன்னா. அவளை பார்த்து அத்தை மாமாவுக்கு கூட ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்படி எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க, ஹரிதாவை தவிர. கருப்பா இருக்கிற அக்காவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா பேச மாட்டேன்னு நினைச்சா இப்ப என் புருஷன் கூட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காளே. அக்ஷய் கூட என் அக்கா கிட்ட எல்லா வேலையும் செய்ய வச்சுக்கிறாரு. என் புருஷனுக்கு சமையல் செஞ்சு கொடுக்கறான், அவரோட துணிமணி எல்லாமே துவச்சு போட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்குன்னு என் அக்காவை வேலையில இருந்து எடுக்கவும் முடியாது, வீட்டுக்கு வேற வேலைக்காரங்களை கொண்டு வரவும் முடியாது. ஐயோ கடவுளே, என்னதான் பண்றது? இப்படி ஒரு நாள் கிச்சன்ல படுத்துக்கிட்டு இருக்கிற தன்னோட அக்காவை பார்த்து ஹரிதா, அக்கா பாவம் கிச்சன்லயே படுத்துக்கிட்டு இருக்காளே அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிச்சா. அவளுக்கு ஒரு ஐடியா வந்தது. அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அதே சந்தோஷத்துல இந்த ரூம அக்கா ரூமா மாத்திட்டா அதுக்கப்புறம் அக்கா இந்த ரூமை விட்டு வெளியே வரமாட்டா, தேவையானதெல்லாம் அவகிட்ட இருந்து செய்ய வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அன்னைக்கு நைட்டு நிம்மதியா படுத்து தூங்குனா. மறுநாள் காலையில சந்திரிகா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வராங்கட்டியும் கண்ணாடியில கிச்சனை ரெடி பண்ணி வச்சிருந்தா. தங்கச்சி, என்ன இது? அக்கா, நீ எப்பவுமே கிச்சன்ல தானே படுத்து தூங்குற, உன்னை பார்த்த எனக்கு கஷ்டமா இருக்கு, அதனாலதான் உனக்காக கண்ணாடி ரூமை கட்டியிருக்கேன். இந்த வீட்ல யாருக்காவது ஏதாவது தேவைன்னா என்ன கேட்பாங்க, அப்ப நான் உங்ககிட்ட வந்து சொல்லுவேன், நீ கூட செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா தங்கச்சி ஹரிதா எதுக்காக இப்படி பண்றான்னு அவ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சரின்னு சமாதானமா இருந்தா. இப்படின்னு எதுவுமே பேசாம அந்த கண்ணாடி ரூமுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு எல்லாருக்கும் தேவையான சமையலை செஞ்சு கொடுத்து அடிக்கடிக்கு தங்கச்சியும் பாத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. இப்படி சந்திரிகா கண்ணாடி ரூமுக்குள்ளேயே இருந்துகிட்டு எல்லாரோடையுமே சந்தோஷமா இருந்தா.